அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த காணொளியில நம்ம பார்க்க போறது ஊராட்சிகள் பேரூராட்சிகள் மற்றும் நகராட்சி பகுதிகளில் உள்ள நமது வீட்டின் சொத்து வரியை இணையதளம் வழியாக செலுத்தும் நடைமுறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது அந்த வகையில் ஊராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள் பகுதிகளில் உள்ள நமது வீட்டின் சொத்து வரியை இணையதளம் வழியாக எவ்வாறு செலுத்துவது என்பதை பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவை பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பிரஸ் பண்ணுங்க ஊராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் உள்ள நமது வீட்டின் சொத்து வரியை இணையதளம் மழையாக சொல்லி இரண்டு இணையதளங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது ஊராட்சி பகுதிகளுக்கு தனியாக இணையதளம் பேரூராட்சி பகுதிகளுக்கு தனியாக இணையதளம் ஊராட்சி பகுதிகளில் உள்ளவர்கள் தங்களது வீட்டின் சொத்து வரியை இணையதளம் வழியாக செலுத்துவதற்கு இந்த வெப்சைட் இந்த லிங்கனா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் உள்ளவர்கள் தங்களது வீட்டின் சொத்து வரியை செலுத்த வேண்டும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க சேவைகள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும் இதுல உங்கள் நிலுவை தொகையை பார்க்க விரைவாக வரி செலுத்த வரி செலுத்திய விவரங்களை பார்க்க அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க இந்த இணையதளத்திலே இரண்டு லாங்குவேஜ் கொடுத்திருப்பாங்க தமிழ் ஆங்கிலம் உங்களுக்கு தமிழ் வேணும்னா தமிழ் இங்கே இருக்கு செலக்ட் பண்ணிக்கலாம் அல்லது ஆங்கிலம் வேணும்னா ஆங்கிலம் செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களது விருப்பத்தை பொறுத்து எந்த லேங்குவேஜ் வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் அப்புறம் விரைவாக வரி செலுத்த அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் இதுல பே டாக்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி வரி வசூல் அதாவது பே ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் அப்படிங்கிற இந்த பேஜ் ஓப்பன் ஆகும் இதுல உங்களது பெயர் ஆங்கிலத்தில் அப்புறம் உங்களது அலைபேசியன் மின்னஞ்சல் முகவரி மாவட்டத்தின் பெயர் அந்த டேப்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மாவட்டத்தின் டீடைல்ஸ் எல்லாமே வரும் உங்க மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கலாம் அதன் பிறகு உங்களது பிளாக் அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி அதன் கீழ இருக்கக்கூடிய பிளாக் எல்லாம் வரும் உங்க பிளாக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்புறம் ஊராட்சியின் பேர் செலக்ட் பண்ணிக்கோங்க வரி வகை சொத்து வரி அப்புறம் வரி விதிப்பு எண் உங்களது சொத்து வரி கட்டிய ரசீதில் வரி விதிப்பு எண் இருக்கும் அந்த வரி விதிப்பு எண்ணை இங்க என்டர் பண்ணி இந்த கேப்சாவையும் இங்க என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்க அசஸ்மெண்ட் டீடைல்ஸ் வரும் அதன் பிறகு பே ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் கேட்வே ஓபன் ஆகும் கிரெடிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங் ஏதாவது ஒரு ஆப்ஷன்ல உங்களது சொத்து வரியை நீங்க இணையதளம் வழியாக செலுத்திக்கலாம் பேரூராட்சி பகுதிகளில் உள்ளவர்கள் தங்களது சொத்து வரியை இணையதள வழியாக செலுத்துவதற்கு இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க இதுதான் பேரூராட்சி இயக்கம் தமிழ்நாடு டைரக்டரேட் ஆஃப் டவுன் பஞ்சாயத் பேரூராட்சி பகுதிகளில் உள்ளவர்கள் தங்கள் வீட்டின் சொத்து வரியை இந்த இணையதளம் வழியாக தான் செலுத்த வேண்டும் இந்த வெப்சைட்ல ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது இந்த வெப்சைட்ல இரண்டு லாங்குவேஜ் கொடுத்திருக்காங்க தமிழ் ஆங்கிலம் உங்களது விருப்பமான மொழியை நீங்கள் தேர்வு செய்யலாம் தமிழ் செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த இணையதளத்தின் மொழி எல்லாமே தமிழுக்கு மாற்றப்படும் இந்த இணையதளத்துல அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொடுத்துருப்பாங்க சொத்து வரி கணக்கீடு நிலுவை தொகையை சரிபார்க்க விரைவான பரிவர்த்தனை ரசீது விவரங்கள் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க நம்ம இப்ப பாக்க போறது சொத்து வரி செலுத்துவது எவ்வாறு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக இந்த விரைவான பரிவர்த்தனை அதாவது பே ப்ராபர்ட்டி டாக்ஸ் இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி பேஜ் வரும் ஆன்லைன் பேமெண்ட் இதுல டாக்ஸ் அப்படிங்கிற இந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க உடனே பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன்ல பெயர் அலைபேசியன் மின்னஞ்சல் முகவரி அப்புறம் அசஸ்மெண்ட் டீடைல்ஸ் மாவட்டத்தின் பெயர் பேரூராட்சியின் பெயர் வரி வகை சொத்து வரி செலக்ட் பண்ணிக்கோங்க வரி விதிப்பு எண் அதாவது வரி விதிப்பு எண் உங்களது சொத்து வரி கட்டிய ரசீதில் வரி விதிப்பு எண் இருக்கும் அந்த வரி விதிப்பு எண்ணை இங்க என்டர் பண்ணி இந்த கேப்சாவையும் இங்க என்டர் பண்ணி வியூ பண்ணீங்கன்னா உங்க அசஸ்மெண்ட் டீடைல்ஸ் வரும் உடனே உங்க அசஸ்மெண்ட் டீடைல்ஸ் வந்துருச்சு மாவட்டத்தின் பெயர் பேரூராட்சியின் பெயர் வரி விதிப்பு எண் பெயர் கதவு எண் சொத்தின் மொத்த பரப்பளவு வார்டு சொத்து வரி வசூல் விவரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வளவு நிலுவைத் தொகை இருக்கும் அந்த இரண்டாவது ஏப்ரல் டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செகண்ட் ஆஃப் என்பது அக்டோபர் டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வளவுங்கிறத சிக்ஸ் மந்த் சிக்ஸ் மந்த் கால்குலேட் பண்ணி கொடுத்துருவாங்க அப்புறம் திடக்கழிவு மேலாண்மை அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மந்தும் பத்து பத்து ரூபாய் வாங்குவாங்க அது ஒவ்வொரு பஞ்சாயத்தை பொறுத்து திடக்கழிவு மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கலெக்ட் பண்ணுவாங்க சொத்து வரிக்க கூட டோட்டலா எவ்வளவு வருதுங்கிறதா குடுத்துருப்பாங்க சொத்து வரி பிளஸ் திடக்கழிவு மேலாண்மை டோட்டலா குடுத்துருப்பாங்க செலுத்த வேண்டிய மொத்த ரூபாய் எவ்வளவுங்கிறத கொடுத்திருப்பாங்க நீங்க இங்க பே அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கு கிரீன் கலர்ல அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி பேமெண்ட் கேட்வே ஓபன் ஆகும் இதுல உங்க வேலட் கொடுத்திருக்காங்க பாரத் கியூஆர் வாலட் யூபிஐ நெட் பேங்கிங் அல்லது டெபிட் கார்டு எந்த ஆப்ஷன் வழியா உங்களுக்கு பே பண்ண விருப்பமோ அந்த ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க பேமெண்ட் எல்லாம் பண்ணி உடனே இந்த மாதிரி வரும் டிரான்சாக்சன் சக்சஸ்ஃபுல் ப்ளீஸ் வெயிட் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க உடனே எங்க டவுன்லோடு ரிசிப்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருக்கு கீழே உங்களது ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ரிசிப்ட் டிஸ்ப்ளே ஆகும் இதுதான் ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ரிசிப்ட் டிஜிட்டல் வடிவில் இருக்கு முன்கூட்டியே நீங்க பேமெண்ட் பண்றதுனால உங்களுக்கு கொஞ்சமா ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க டிஸ்கவுண்ட் நீக்கி தான் நீங்க பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் முன்கூட்டியே பே பண்றவங்களுக்கு பஞ்சாயத்து சார்பாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க ஆகவே முன்கூட்டியே உங்களது சொத்து உரிய செலுத்தி கொள்ளுங்கள் இதுல டவுன்லோடு ரிசிப்ட் ஆப்ஷன் இருக்கு நீங்க கிளிக் பண்ணி உங்க ரிசிப்ட பிரிண்ட் எடுத்துக்கலாம் இவ்வாறு ஊராட்சி பகுதிகள் மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் உங்களது வீட்டின் சொத்து வரியை இணையதளம் செலுத்தி முன்கூட்டியே செலுத்தி அபராதத்தினை தவிர்த்து முன்கூட்டியே செலுத்தியதற்கான டிஸ்கவுண்ட் பெற்றுக் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்